கடந்த பத்து வருஷங்களா கிரிக்கெட் உலகுக்கு சிறந்த வருஷங்கள் கூட சொல்லலாம். தொண்ணூத்தி ஒன்பது செஞ்சுரி அடிச்சுட்டு நூறாவது செஞ்சுரி அடிக்க சச்சின் ஒரு வருஷம் எடுத்த காலம் போய் எல்லா போட்டிகள்லையுமே செஞ்சுரி அடிக்கிற கோலியோட காலம் வந்துருச்சு. எல்லா டீமுமே ஒவ்வொரு போட்டியிலையும் புதிய புதிய சாதனைகளை படைச்சிட்டு வருது. எப்போதும் போல இந்த வருஷமும் சில முக்கிய அணிகளே டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இருக்குது. நல்ல ஃபார்ம்ல இருந்த இலங்கை மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு மட்டுமே இந்த வருஷம் ரொம்பவே மோசமான வருஷமா அமைஞ்சுது. இந்திய அணி விஸ்வரூபம் எடுத்ததுல தொடங்கி ஆஷஸ் போட்டியில நடக்கிற கலைபுரங்கள் வரைக்கும் எல்லாமே இந்த பட்டியலில் கணக்கில் எடுக்கப்பட்டிருக்கு. உலகத்திலேயே டி டுவெண்ட்டி போட்டியில இப்ப சிறந்த அணின்னு எதுன்னு கேட்டா கூகுள கூட பார்க்காம பாகிஸ்தான் அணின்னு சொல்லிடலாம். இந்தியா கூட எவ்வளவு முயன்றும் இந்த வருஷம் டி டுவெண்ட்டி தரவரிசையில பாகிஸ்தான் அணியை முந்த முடியல. முக்கியமா எப்பவுமே உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் கோப்பை போன்ற போட்டிகள்ல இந்திய அணி பாகிஸ்தானை ஈஸியா வின் பண்ணிடும். ஆனா இந்த வருஷம் சாம்பியன்ஷிப் கோப்பை போட்டியில பாகிஸ்தான் அணி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து நூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்துல ஈஸியா வின் பண்ணி கோப்பையை கைப்பற்றுச்சு. நாலாவது இடத்துக்கு நியூசிலாந்து அணியும் england அணியும் கடுமையா போட்டி போட்டுச்சுன்னு கூட சொல்லலாம். ரெண்டு டீமுமே இந்த வருஷம் சம அளவுகள்ல போட்டிகளை விளையாடி இருக்கு. ஆனா நியூசிலாந்து அணி இந்தியா கிட்ட மட்டுமே மோசமான தோல்வியை சந்திச்சுது. england அணி தற்போது ஆஷஸ் தொடர்லயும் ரொம்பவே மோசமா விளையாடிட்டு வருது. அந்த வகையில நான்காவது இடத்துக்கு நியூசிலாந்து அணியை சிறந்த தேர்வுன்னு சொல்லலாம். ஐசிசி தரவரிசை பட்டியலில் நியூசிலாந்து அணி அஞ்சாவது இடத்துலையும், டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் நான்காவது இடத்துலையும், டி டுவெண்ட்டி தரவரிசை பட்டியலில் ரெண்டாவது இடத்துலையும் இருக்குது. australia அணி இந்தியாவுக்கு கிரிக்கெட் விளையாட வந்து ரொம்பவே மோசமா வாங்கி கட்டிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். ஆனா அந்த அவமானம் எல்லாத்தையும் மறைக்கிற வகையில ஆஷஸ் தொடர்ல தற்போது கெத்து காட்டி விளையாடிட்டு இருக்க australia அணி. எப்படி இந்திய அணிக்கும் australia அணிக்கும் கடுமையான போட்டி இருக்கோ அதே போல கேப்டன் விராட் கோலிக்கும் australia அணி கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு இடையில கடுமையான போட்டி போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் australia அணி இது வரைக்கும் ஐம்பத்தி இரண்டு போட்டிகள்ல விளையாடி இருக்கு. இந்தியாவை போலவே தென்னாப்பிரிக்கா அணிக்கு இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பான வருஷம்னு சொல்லலாம். ஆனா சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில மிக மோசமா தோற்று போய் வெளியேறிச்சு. தென்னாப்பிரிக்கா அணியை பாக்குறதுக்கே பரிதாபமா இருக்குன்னு கிராண்ட் ஸ்மித் பேட்டி அளிக்கிற நிலைக்கு போச்சு. ஆனா சுதாரிச்சு கொண்ட தென்னாப்பிரிக்கா அணி தற்போது ஐசிசி தரவரிசை பட்டியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல கெத்தா இருக்கு. மேலும் டெஸ்ட் போட்டிகள்ல ரெண்டாவது இடத்துல இருக்குது. சந்தேகமே இல்லாம இந்திய அணி தான் இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்குன்னே சொல்லலாம். கங்குலி போட்ட விதை டோணி காலத்துல வளர்ந்து தற்போது கோலி காலத்துல விருட்சமா மாறி இருக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்றது போல இந்திய அணி தொட்ட மேட்ச் எல்லாத்துலயும் வின் பண்ணிருக்கு. ஐம்பத்தி ஆறு ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி முப்பத்தி ஏழு போட்டிகளில் இந்தியா வின் பண்ணிருக்கு. எழுபது சதவிகித வெற்றியை இந்திய அணி இந்த வருஷம் பதிவு பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த தொடரையுமே இந்திய அணி இந்த வருஷம் தோற்கல. சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி மட்டுமே இந்திய அணிக்கு திஷ்டி பொட்டா இருக்குது.